Bakthi Oli மெய்யன்பர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராஜசூரியனின் அன்பு வணக்கம். அற்புதம், ஆனந்தம். அன்பர்களே, இப்போ ஜாதக ரீதியாக பரிகாரங்கள், திஷ்டிகள், திஷ்டி பரிகாரங்கள் இதெல்லாம் நிறைய போயிட்டு இருக்கு. அப்போ எப்படி பலகாரங்கள் பணியாரங்கள் மலிஞ்சு கிடக்குதோ, இது மாதிரி பரிகாரங்கள் திஷ்டிகள் விழுந்து கிடக்குதுங்கிட்டு இங்க ஒரு பக்கம் கூட கணக்கில் அதெல்லாம் அவ்வளோ திஷ்டி, அவ்வளோ இப்போ அதாவது பணியாரம் மாதிரி இந்த மாதிரி பரிகாரங்கள் நிரம்பி பெருகிடுச்சு. அதை செஞ்சோம் இதை செஞ்சோம் எதுவுமே சரியாகல அப்படி. அதாவது இப்போ தலைவலிச்சா தலைவலிக்கு உரிய மருந்தை சாப்பிடணும், வயிற்று வலிச்சா வயிற்று வலிக்கு உரிய மருந்து சாப்பிடணும். வலி மருந்து தான் இது அப்படின்ட்டு வயிற்று வலிக்கும் தலைவலி மருந்தையே சாப்பிட்டுட்டு இருந்தா எப்படி வயிற்று வலி தீரும்? இதுதான் விஷயமே இப்ப. ஆகவே அன்பர்களே, இந்த திஷ்டி அப்படிங்கிறது சத்தியமான உண்மை, அதை மாற்றுக்கிறதே கிடையாது, வேற ஒண்ணுமே இல்லை. இதுல நல்லா நீங்க அறிவு சார்ந்து அறிவியல் சார்ந்த நான் பேச போறேன், நீங்க புரிஞ்சுக்கங்க. அது ஒருத்தன் பார்த்துட்டு அந்த மாதிரி ஆயிருமா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய விஞ்ஞானம் இந்த சயின்ஸ் கண்டுபிடிச்சிருக்கு. ஒரு மரத்தினுடைய பக்கத்துக்கு சென்று அருவாளை அந்த வெட்டணுங்கிற நோக்கத்தோட ஒருத்தன் அருவாளை ஓங்கினாலே அந்த மரத்துடைய தன்மைகள் மாறுபடுதான். இதை இன்றைய விஞ்ஞானம், மனித விஞ்ஞானம், அதாவது தாவர இயல் புலனாய்வுத்துறை இதை கண்டுபிடிச்சு அறிக்கை விட்டுருங்க. அதாவது அருவாளை ஓங்கி இத்தனை டிகிரிக்கு பக்கத்துல அது அந்த அருவாள் போகும்போது அந்த மரம், அந்த மரத்துடைய தன்மை, அதோட வைப்ரேஷன் மாறுதுங்கிறாங்க. அதாவது அந்த மரம் பயப்படுறது இருக்குன்னு சொல்லி அது அதோடைய என்னமோ இந்த அலைவரிசை முறையில அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இதே தான் நம்முடைய அப்ப ஒரு இரும்பு பொருள், ஒரு அகிரிணை, அந்த போரறிவு இந்த ஒரு மரத்துக்கும் ஒரு இரும்பு பொருள் பக்கத்துக்கு போகும்போது அந்த ஆவேசமா நம்முடைய நோக்கம் அங்க, அதாவது அதை வெற்றோங்கிற எண்ண உணர்வோடு அருவாளை தூக்கும் போது இந்த பதிவுகள் அங்க ஒரு தாக்கத்தை உருவாக்கும் போது மனிதன் ஆறறிவு பிடிச்சவன் ஒண்ணும் கிடையாது நண்பர்களே, நல்லா புரிஞ்சுங்க.
ஒரு மனுஷன் 1000 ஆடு இந்த உலகத்தில் உள்ள எந்த ஜீவராசிகள் நடந்து போனாலும் பாதை உண்டாகாது. ஒரு மனுஷன் நடந்து போனாலும் அது பாதை உண்டாயிரும். புல் பூண்டு எல்லாம் பட்டு போயிடும். ஒரு 10 தடவை ஒரு 10 பேர் ஒரு பாதையில் நீங்கள் மட்டுமே ஒரு ஆள் கூட போதும், நடந்து போயிட்டே இருங்களேன் டெய்லியும். அதுல நீங்கள் போகிறது வந்து தடமாக மாறிடும். ஏன்னா அந்த புல் பூண்டுகள்லாம் அவிஞ்சிரும். அப்ப இதுலயே நம்ம புரிஞ்சுக்கலாம் நம்ம காலடியினுடைய நம்முடைய புண்ணியம் எந்த அளவுக்கு நம்ம இருக்கு. என்னையும் சேர்த்தான் சொல்லிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட. அதனாலதான் வந்து இந்த மனித பிறவியில வள்ளல் பெருமான் கூட அதான் சொன்னார். அதாவது அழுது அழுது இறைவனை வந்து வேண்டி வேண்டி தங்களுடைய பிரச்சனையை வந்து இறைவன்பால் நம்ம தீர்த்துக்கணும்னு சொல்லி வள்ளல் பெருமான் நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு. அந்த மாதிரி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா சித்தர்களுமே அழுது புலம்பி கண்ணீர் மல்க இறைவனை கசிந்துருகி இப்படித்தான் வந்து இறை சக்திகிட்ட வந்து பேரின்பத்தை பெறுறதுக்காக அவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. ஏன் தெரியுமா? இந்த ஒரு உதாரணம் உங்களுக்கு போதும். நீங்க நாளைக்கே கூட செஞ்சு பாருங்க, தெரியாதவங்க செஞ்சு பாருங்க. ஒரு புல்வெளிக்கு போங்க, டெய்லி ஒரு 20 நாள் மட்டும் நீங்க எடுத்துங்க, ரொம்ப நாள் ஒரு நபர் நீங்க மட்டுமே நடந்துட்டே இருங்க டெய்லி. அதுலயே நீங்க எதுல நேரா நடந்துகிட்டே இருந்தீங்களோ அதுல புல்லு முளைச்சிருந்துச்சுன்னா நீங்க என்கிட்ட கூப்பிட்டு, எனக்கு ஃபோன் நம்பர் தான் இருக்குல்ல, கூப்பிட்டு சொல்லுங்க, அது பாதையா மாறிடும். புல்லெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. நீங்க எதுல நடந்து போனீங்களோ ஒரு 10-20 நாள் நடந்துட்டீங்கனால அது பாதையாக மாறிவிடும். எதுவும் இருக்காது. அந்த அந்த அது அங்கே மட்டும் இருக்காது, இது எல்லா பக்கமும் இருக்கும் புல்லு. நீங்க எதுல நடந்து போனீங்களோ அங்க புல் பூண்டு எதுவுமே இருக்காது. ஏன்னா உங்க காலுக்கு அவ்வளவு வைப்ரேஷன், அவ்வளவு புண்ணியம் செய்த பாதங்கள் அது. அதனாலதான் பூர்வ ஜென்ம கர்மா, பூர்வ ஜென்ம கர்மான்னு இது வந்து நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த பூர்வ ஜென்ம கர்ம பலனை விடுவிக்கணும் ஏன் எல்லா சித்தர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. சும்மா ஏதோ வந்து டிவியில வந்தோம் பேசிக்கிட்டு இருக்கோம், ஏதோ 4 வாசி டைம் போகுது பேசிட்டாங்கன்னா போல, யாம் பெற்ற இன்பம் பெருக வையம்னு இப்பவும் சொல்லிட்டு இருக்கேன். சித்தர்கள் சொன்ன சூட்சமங்களை யாம் பெற்ற இன்பமாக உங்களுக்கு வழங்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, அந்த பக்தி ஒளி மூலமாக அனைத்து பக்தர்களுக்கும் இந்த நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். அது எனக்கு ஒரு புண்ணியமா இருக்கு. புண்ணியத்தை நானும் தேடிட்டு தான் இருக்கேன். இதுதான் உண்மை. ஆகவே அன்பர்களே, இது சும்மா அந்த 5ஆம் இடத்துல, அதாவது இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு எங்க குரு வந்தா உங்களுக்கு என்ன, உங்களுக்கு என்ன தெரிய போகுது? இது இந்த விளக்கங்களை நான் பேசி என்ன பண்ண போறேன் சொல்லுங்க பார்ப்போம். இது எனக்கு தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு பலன் மட்டும் நான் சொல்லணும். ஐயா இங்க வாங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு? இப்போ உங்கள்கிட்ட வந்து உட்காந்துக்கிட்டு 9ஆம் இடத்துல குரு இருக்கு, 10ஆம் வீட்டுல வந்து பாவி பார்த்துக்கிட்டு இருக்கான், இங்க வந்து ஆவி போகிறதுக்கு நீங்க அலையணும், இதெல்லாம் நான் சொல்லிட்டு இந்த அப்படியே இந்த கிரகங்களுடைய வர்ணனையை நான் கொடுத்துட்டு இருந்தா அது தேவையற்றது. உங்களுக்கு தேவையற்ற விஷயம் அது. இன்றைக்கு தேவை நமக்கு பாயிண்ட்.
இந்த மாதிரி தான் இந்த கான்செப்டில் நம்ம பேச வந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி திருஷ்டிகள். அப்ப இந்த திருஷ்டிங்கிறது எங்கே உருவாகிறது? திருஷ்டி என்பது பார்வையின் மூலமாக. அப்ப மனிதனுடைய பாதத்துக்கே, எப்படி பாதத்துக்கே அப்படி ஒரு புண்ணியம் இருக்குன்னா, நடந்து போற பாதை அதன் அந்த அந்த புட்கள்லாம் வந்து அந்நியமாகி போயிருதுன்னா, அப்ப புண்ணியமற்ற ஒரு பாதமா நம்ம பாதம் இருக்கு. அப்ப நம்முடைய கண்கள் எப்படிப்பட்டதா இருக்கும்? அதுதான் சொல்றது, நம்முடைய அகத்தை புறத்தை தூய்மையா வச்சுக்கணும். அகம்புறம் தூய்மையானால் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாகும். அதான் உண்மை. அப்பதான் அந்த திருஷ்டியில வந்து மொத்தம் இதை விளக்கிறதுக்கு எனக்கு நேரம் பத்தாது. கிட்டத்தட்ட 36 வகையான திருஷ்டிகள் சொல்றாங்க. 36 வகை திருஷ்டி. அது ஒரு தனியா ஒரு வீடியோ போடத்தான் போறோம். இந்த 36 வகையான திருஷ்டிகளும் போக்குறதுக்கு சித்தர்கள் ஒரு அரிய ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதை தான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். இப்படிப்பட்ட இந்த ஜென்மா கூறு இருக்க இந்த உடம்பு வந்து நம்முடைய தாத்தா பாட்டங்காலம், அதாவது ஆண்டாண்டு காலமா பாவப்பட்ட ஒரு உடம்பா, பாவப்பட்ட ஜீவனாக கர்ம வினைகளை சுமந்து வந்த அந்த தேகம், இந்த வாழ்க்கை, இந்த உயிராற்றல் புனிதப்படணும், சிறப்படையணும். ஒண்ணு வாழும் பொழுது இந்த திஷ்டிகள் தடங்கல்கள்லாம், திஷ்டிகள் வந்து நமக்கு வந்து பிரச்சனையை உண்டாக்கி தடங்களை உருவாக்கக்கூடாது. அதுக்காக இத்தனையும் மையமா வச்சு நம்ம சித்தர்கள் நமக்கு வந்து வாரி வழங்கியிருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த திஷ்டியை வந்து போக்குறதுக்கு நீங்களும் பார்த்துருக்கலாம், நிறைய இடங்கள்ல வந்து வெண்கடுகு, வெள்ளருகு, வெண்கடுகு இதில் வச்சுக்கிட்டு நம்ம திருஷ்டியை போக்கிடலாம் அப்படின்னு அதெல்லாம் போட்டுட்டு என்கிட்ட ஒருத்தர் வந்தார். ஐயா 110 நாள் தொடர்ந்து வெண்கடுகு ஒரு மூட்டை வாங்கினேங்க. அவர் சொன்னார், ஒரு மூட்டை வாங்கிட்டேன், ஒரு மூட்டையும் காலிங்க. ஆனா கடைசியில அதுல பலன்கள் முட்டை தாங்க. அதாவது பள்ளிக்கூடத்துல இது வாங்குற மாதிரி சொல்றாரு, ஒன்றும் கிடையாதுங்க, எந்த பலனுமே இல்லை, ஜீரோ இப்படி சொல்றாங்க. அப்ப ஏன் அப்படி? அப்ப சித்தர்கள் பொய் சொல்லுவாங்களா? வேதங்களும் ஆச்சாரங்களும் பொய் சொல்லுமா? கிடையாது. அப்ப எங்கே தவறு நடக்குது அப்படின்னா இங்கதான் விஷயம். வெண்கடுகு அதோடைய பணியை ஆற்றும். இப்போ வந்து ஒண்ணும் இல்லை, இப்போ வந்து ஒரு தங்கம் இருக்கு. இந்த தங்கத்தை வந்து பொற்கொள்ளனுடைய கைக்கு கிடைச்சா அது தங்கமா மாறும். போண்டா போறவன் கையில அது கிடைச்சுன்னா அவன் என்ன செய்வான்? தங்கத்தை ஒண்ணு அடமானம் வைப்பான், சாயங்காலத்துக்கு கடை கடைக்கு போறதுக்கு தேவைப்படும் சொல்லி ஒண்ணு அடமானம் வைக்கணும், இல்லை வீட்டில் போய் பத்திரப்படுத்திடணும் அவன். அது மட்டும்தான் அவனால செய்ய முடியும். பாதுகாப்பாக வச்சுக்குவான், இல்லைன்னா அடமானம் வச்சு செலவு பண்ணுவான். இதுதான் நடக்கும். போண்டா போறவன்ட்ட தங்கம் கிடைச்சா.
அதே தங்க கட்டி ஒரு பொற்கொள்ளன்ட்ட கிடைச்சா அதை விதவிதமான ஆபரணங்களாக மாற்றிடலாம். ஆகவே அன்பர்களே, இங்கதான் நீங்க புரியணும், சித்தர்கள்ட்ட கிடைச்ச தங்கம் மாதிரி நம்முடைய தத்துவங்கள் எல்லாமே அவங்க நமக்காக அணிகலன வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை அழகு பெறணுங்கிறதுக்காக நிறைய அணிகலனை செஞ்சு நிறைய அனுப்பிச்சிருக்காங்க. அப்ப திஷ்டி போக்குறதுக்கு ஒரு எளிய முறையை, எளிய முறைங்கிறது சிறந்த முறை இது, இதுதான் சிறந்த முறை. இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப காலமா ரொம்ப விஷயங்கள் இந்த வெளியே வரல. இன்றைக்கு நம்ம வந்து பக்தி ஒளி மூலமா சித்தா ரகசியத்தை எடுத்து வெளியே உங்களுக்காக அர்ப்பணிக்கிறோம். வெத்தலை, அது என்ன திருஷ்டியா இருந்தாலும் சரிதான். வெற்றிலை 6 வெத்தலை, எல்லாமே 6 தான் இங்க, 6 வெத்தலை. அதே மாதிரி இழந்த பழ அளவு, இழந்தை பழம் சின்ன பழம் இருக்கு தெரியுங்களா? அது இந்த இழந்த பழம் உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னா இப்படி கூட வச்சுக்கலாம். ஒரு என்ன சொல்றதுன்னா, ஒரு சுண்டைக்காய் அளவு அப்படி வச்சுங்க. ஒரு சுண்டைக்காய் எவ்வளவு பெருசு இருக்குமோ அந்த அளவுக்கு சுண்ணாம்பு. வெத்தலையில எதையுமே கிள்ளக்கூடாது, முழு வெத்தலை அப்படியே. இந்த வெத்தலையில சுண்ணாம்பு வச்சிடணும். இந்த சுண்ணாம்புக்குள்ள வெண் மிளகுல வந்து கருப்பு இருக்கு, வெள்ளையும் இருக்கு. நான் சொல்றது வெள்ளை மிளகு. இந்த வெள்ளை மிளகை சுண்ணாம்புக்குள்ள உள்ள வச்சிடணும். ஒரே மிளகு தான். ஒரு மிளகை சுண்ணாம்புல வச்சு ஒரு வெத்தலையில வச்சிடணும். இந்த வெத்தலையில இந்த சுண்ணாம்பு மிளகு இருக்கு, இப்ப இருக்கு. இதுல வந்து வெள்ளருகு அப்படின்னு ஒரு செடி இருக்கு. இந்த வெள்ளருகு செடியுடைய வேர் இதுல வச்சிடணும். இதுல வெள்ளருகு செடியோட வேர் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னா நீங்க வந்து சாதாரணமா நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய வெள்ளை கடுகு இருக்கு பாத்தீங்களா, கடுகு பயன்படுத்தலாம். அந்த வெண்கடுகை இதுல வந்து ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்து அதில் போட்டுக்கலாம். வெண்கடுகு ஒரு 1/4 ஸ்பூன். அந்த வெத்தலையை வந்து அப்படியே என்ன செய்யணும், மடிச்சிடணும். அப்படியே மடிச்சு இதை வந்து நீங்க ஒரு வெள்ளை துணியில கட்டணும். என்ன துணியில கட்டணும்? வெள்ளை துணியில் கட்ட வேண்டும். வெள்ளை துணியில் கட்டி உங்க வீட்டினுடைய நிலப்படி இருக்கு பார்த்தீங்களா, நிலப்படியில சரியாக மணியை வந்து 6:30 மணிக்கு வச்சு 6:45 மணிக்கு எடுக்கணும். 6:30 மணி வரைக்கும் முதல் நிலையில உள்ள நுழையும் போது என்ட்ரன்ஸ், அந்த நிலைப்படியில 6:45க்கெல்லாம் வச்சிடணும். சாரி, 6:30 மணிக்கு வச்சிடணும். 6:45க்கு எடுத்துடணும். எடுத்து உங்களுக்கு அக்னி மூலையில ஈசானியம் அக்னி இருக்கும். உங்க வீட்டுக்கு அக்னி மூலை, அக்னி மூலையில் அதை கொண்டு போய் வச்சு அந்த இடத்துல சுத்தமான, இப்பதான் முக்கியம், சுத்தமாக ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்கணும். எந்த எண்ணெயும் இதில் நல்லெண்ணெய் தான் முக்கியம். நல்லெண்ணெயும் நெய்யும் கலக்கணும். இங்கே கலக்கக்கூடியது ரெண்டே ரெண்டு தான், நல்லெண்ணெயும் நெய்யும். சுத்தமானதாக இருக்கணும். நல்லெண்ணெயும் நெய்யும் கலந்து நீங்க வந்து வடக்கு நோக்கி பார்த்துருக்கணும். நீங்க பார்க்கறது இந்த பத்த வைக்கிறவங்க இந்த துணியில நல்லா கட்டினீங்கள, இந்த துணி முழுக்க நல்லெண்ணெயும் சம அளவு நல்லெண்ணெயும் நெய்யும் கலந்துடணும். நல்லெண்ணெயும் நெய்யும் கலக்கணும். கலந்து அதை நீங்க உங்களுடைய பிரச்சனை எதுவானாலும் சரி, இந்த வீட்டினுடைய பிரச்சனை எதுவானாலும் சரி, நான் எங்கே வச்சேன், நிலப்படியில வச்சு நான் கொண்டாட சொல்லியிருக்கேன், அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். நிலையில வந்து 1/4 மணி நேரம் நிலையில அது இருக்கணும். அதுக்கப்புறம் கொண்டு வந்து வச்சு நீங்க அக்னி மூலையில வச்சு எரிச்சிடணும். இது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சாயங்காலம் சாயங்காலம் அதை நீங்க பண்ணணும். பண்ணிட்டு அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வாழைக்காய் தானம் கொடுத்துடணும். பக்கத்து வீட்டுக்கோ அக்கத்து வீட்டுக்கோ யாருக்கோ. இதுக்கு அப்புறம் யாரோ ஒரு 2 வாழைக்காயாவது வெளியில போயிடணும். உங்க கையை உங்க வீட்டுல இருந்து நீங்க இல்லை ஒரு யாருக்காவது உங்க ரோட்ல போறவங்க வர்றவங்களுக்கு யாரோ 2 வாழைக்காய் 4 வாழைக்காய் நீங்க தானமா கொடுத்துடணும். இல்லைங்க எங்கள்கிட்ட யாருமே தானம் வாங்க மாட்டுறாங்க அப்படின்னா அந்த வாழைக்காயை 3 துண்டா வெட்டி கொண்டு போய் நீர் உள்ள இடத்துல தண்ணி உள்ள இடத்துல தூக்கி போட்டுடணும். இதை வந்து முறையா நீங்க கரெக்டா 8 செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து பண்ணி இந்த வாழைக்காயை வெட்டி போட்டுட்டீங்களா, தண்ணியில போட்டுட்டீங்கன்னா, தண்ணியில வெட்டி போட்டுட்டு வந்துட்டீங்கன்னா வந்தவொடனே ஓமம் கலந்த சாம்பிராணி தூபத்தை வீடு முழுக்க கொடுத்துடணும். நீங்க கொடுத்துட்டு நீங்க அதை கோமயம், அதாவது முன்ன சொன்ன மாதிரி நல்ல பசுமாட்டு கோமயம், அது கடையில் வாங்கினது கிடையாது, பசுமாட்டில் பிடிச்ச கோமயம் இருந்தால் தெளிக்கலாம். அது இல்லையா துளசி தண்ணி, அருகம்புல், இந்த மாதிரி விஷயங்கள், அந்த தண்ணியை மஞ்சள் கலந்து இல்லாட்டி மஞ்சள் தண்ணி எல்லா பக்கம் தெளிச்சு விட்டுருங்க. அவ்வளோதாங்க. 8 வாரம் தொடர்ந்து செய்யுங்க. எவ்வளவு கெட்ட பிரச்சனையுமே தூள் தூளாயிரும். அது மட்டும் இல்லை, என்ன வகையான துன்பமா இருந்தாலும் அந்த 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 வீட்டுல எல்லாமே ஓடி போயிடும். எந்த துன்பமும் கண்காணாம போயிடும். ஆக இதை வந்து 8 வாரம் செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்க செஞ்சுட்டு வந்து பாருங்க. அந்த உங்களுடைய இருப்பிடமும் உங்களுடைய இதயமும் மகிழ்ச்சிக்குரியதாக, மகிழ்ச்சி மண்டலமாக மாறும். அற்புதம், ஆனந்தம்.